எல்லாருக்குமே வணக்கம். எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். ரொம்ப நாளாச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு. நிறைய பேருக்கு வந்து தெரியும் நான் படிச்சுட்டு இருக்கேன், அதனால நீங்கள் கொஞ்சம் ஸ்டடீஸில் பிஸியாக இருக்கீங்கக்கா, அதனால உங்களால் வீடியோ போட முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு மெசேஜ் அனுப்புறாங்க. சில பேர் உங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேனே வீடியோவே போட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோச்சுக்கிட்டும் வந்து சொன்னீங்க. Sorry for that. So இன்னைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ வந்து வந்திருக்கேன். அதுவும் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸோட கலவையாக இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. அது எதை பற்றினது அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து அக்கா சைனாவில் வந்து ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து டுவெல்த் கிரேடு வரையும் வந்து ஃப்ரீ ஆம்ல எஜுகேஷன், அதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களை ஸ்கூலில் போடுறாங்கன்னா என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ், இப்போ நாங்கள் சைனாவில் வந்து குழந்தைய போட போகிறோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து பேசிக்காக சைனீஸ் தெரிஞ்சிருக்கணுமா, சைனீஸ் தெரியலை அப்படின்னா வந்து அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைனீஸ் ஸ்கூல் ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியும் என் பையனும் இங்கே இருக்க சைனீஸ் ஸ்கூலில் தான் படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த ஃபுல் ப்ரொசீஜர் என்ன, என்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்றது ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? So first coming to the point, சைனாவில் வந்து என்ன மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். சைனாவில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸும் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பெரும்பாலான மக்களுக்கு வந்து ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அந்த அளவுக்கு எஜுகேஷன் இருக்காது, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கவங்க எல்லாருமே வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களை வந்து போடுறதுக்காக வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நிறைய காசும் பே பண்ணி ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து போடுறாங்க. பட் அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் இங்கே சைனாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் குழந்தைங்களை போடுறதுல தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ஜாஸ்தி வந்து கொடுக்குறாங்க. மேபி ஃபினான்ஷியலாக நீங்கள் கொஞ்சம் நல்ல லெவலில் இருந்தாலுமே வந்து அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் தான் போடுறாங்க. ஏன்னா இங்கே இருக்க மக்களோட மென்டாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட்டால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல கல்வி கொடுக்க முடியலன்னா அது எப்படி ப்ரைவேட் வந்து உங்களுக்கு கொடுக்கும், இவங்களே நல்லா கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி தான் இவங்களுக்கு. ஸோ இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து என்ன மாதிரி எப்படி வந்து அட்மிஷன் போடணும், என்ன மாதிரி அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து இங்கே சைனாவை பொறுத்த வரையும் இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி வந்து ஓகே நான் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஸ்கூல் இருக்குது, அது நல்ல ஸ்கூலாக இருக்குது, அங்கே போய் என் குழந்தைய போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியாது. ஓகேக்கா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்க ஸ்கூலில் தான் அட்மிஷன் கிடைக்க போகுது வைக்க போகுதுன்னா அந்த அட்மிஷன் ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல. எப்படின்னா இப்போ மோஸ்ட்லி இங்கே சைனாவை பொறுத்த வரையும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை கம்பெனிஸில் தான் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை என் ஹஸ்பண்ட் மாதிரி யூனிவர்சிட்டிஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான் மோஸ்ட்லி வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் மாதிரி யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டிஸே வந்து அஃபிலியேட்டட் ப்ரைமரி ஸ்கூல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. உங்கள் யூனிவர்சிட்டியில் இருக்கிற உங்களுக்கு ஹெச்ஆர் லெவலில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்டிங்கனாலே அவங்களே வந்து உங்களுக்கு எப்போ அந்த கால்ஃபேர் நடக்குது, என்ன ஏது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் ஆர்கனைசேஷனில் ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் கம்பெனியில் இருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே அவங்க எல்லாருக்கும் குழந்தை இருக்கும்ல, அவங்களுக்கே வந்து தெரியும் எந்த டைமிங்கில் மோஸ்ட்லி இந்த மார்ச் ஏப்ரல் டைமிங்கில் தான் இந்த கால்ஃபேர் வந்து கொடுப்பாங்க ப்ரைமரி ஸ்கூல்ஸ்க்கு வந்து அட்மிஷன் போடுறதுக்கு. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னாலே அவங்களே வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த மாதிரி கால்ஃபேர் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸ் தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறது நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டான லோக்கல் எஜுகேஷன் பீரோன்னு ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ அவங்க தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கால்ஃபேர் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களோட ஆர்கனைசேஷன்ல இருந்தோ இல்லை உங்களோட யூனிவர்சிட்டியிலேருந்தோ கேட்டிங்க அப்படின்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் வெப்சைட்டுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு சில பல டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி அதில் உங்கள் குழந்தையோட பாஸ்போர்ட், உங்களோட பாஸ்போர்ட், நீங்கள் எங்கே ஆர்கனைசேஷன்லேருந்து ஒர்க் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ நாள் இங்கே இருக்கீங்க, வீசா காப்பி, அதுக்கப்புறம் வந்து உங்கள் குழந்தை இதுக்கு முன்னாடி இங்கே கிண்டர் கார்டனில் படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த கிண்டர் கார்டன்லேருந்து உங்களுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அது இல்லை நீங்கள் ஊர்லேயே வந்து வச்சிருக்கீங்க குழந்தை படிச்சிருக்கு அப்படின்றதுக்கு ப்ரூஃப் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அது, இந்த மாதிரி சில பல டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் முன்ன பின்ன வரும். அது நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணி விடணுங்க. ஒரு குறிப்பிட்ட டேட் வந்து கொடுத்துருப்பாங்க, இதுக்கு முன்னாடி அப்ளை அப்ளை பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் போய் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களுக்கு வந்து ஓகே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன், அதாவது இமெயில் வந்து வரும். அதுக்கப்புறம் அந்த லோக்கல் பீரோ வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தானா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு காலே வந்து கொடுப்பாங்க அந்த லோக்கல் பீரோலேருந்து. எங்களுக்கும் அதே மாதிரி தான் வந்து கால் வந்தது. மோஸ்ட்லி வந்து சைனீஸில் பேசுவாங்க இங்கே சைனாவில் வந்து இருக்கிறனால. நீங்கள் வந்து இல்லை எங்களுக்கு இங்கிலீஷ் பேசுகிறவங்க யார்ட்டையாவது வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. எங்களுக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு சைனீஸில் பேசுனாங்க, இங்கிலீஷில் பேசுகிறவங்க யாராக இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி காலை கட் பண்ணிட்டு இங்கிலீஷ் பேசுகிறவங்க வந்து கால் பண்ணி பேசினாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து பேசணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்களோட குழந்தையோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணோம், எல்லாம் ஓகேயா இருக்குது. ஸோ இது எல்லாத்தோட ஒரிஜினல் காப்பியை எடுத்துக்கிட்டு நீங்கள் எங்களோட ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க குறிப்பிட்ட டேட் வந்து சொல்லியிருப்பாங்க, டேட் டைமிங், இந்த டேட் டைமிங்கில் வந்து நேராக பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பையனையும் கூட்டிகிட்டு நாங்கள் நேராக போனோம். போனதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணாங்க. வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா உங்களோட குழந்தைக்கு எந்த ஸ்கூலில் வந்து அலோகேட் பண்ணுறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆன்லைனில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம் தெரியுமா, அதுலேயே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கோங்க. எந்த ஸ்கூலில் அலோகேட் பண்ணுறோமோ அந்த ஸ்கூல் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு அலாட் மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தரான ப்ரொசீஜர், அந்த ஸ்கூல் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எங்களை பொறுத்தவரையும் எங்களோட சரௌண்டிங் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் ஸ்கூலே வந்து நாங்கள் தங்கியிருக்க இடத்து பக்கத்திலே இருக்குது அப்படின்றனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா மோஸ்ட் ப்ரிஃபரபிளி உங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல்லே அட்மிஷன் கிடைக்கிற மாதிரி அலாட் பண்ணுற மாதிரி நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா வந்து ஃபாரினர்ஸ் நீங்கள் ஆல்ரெடி உங்களோட யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுற ரெண்டு மூணு பேரோட குழந்தைங்களும் அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கம்யூனிகேஷனுக்குலாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்து அலோகேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பப்ளிக் பீரோ ஆஃபீஸ்லேருந்தும் எங்களுக்கு வந்தது. எங்களோட எந்த ஸ்கூலில் அவனுக்கு வந்து அட்மிஷன் ஆயிருக்கோ அவங்களும் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி உங்களுக்கு அட்மிஷன் ஆயிருக்கு, ஃபர்தராக இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த தேதியில் வந்து பாருங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டோம். அப்புறம் என் குழந்தை வந்து ஸ்கூலில் சேர்ந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாருக்குமே இதே மாதிரி கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து சொல்ல முடியாது. ஏன்னா சில பேருக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து அலோகேட் ஆகி கிடைக்கும். இப்போது நிறைய பேர் அந்த டைமிங்கை தவற விட்டுருந்துருக்கலாம், இல்லை நிறைய பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம் உங்களுக்கு குழந்தைக்கு அந்த பர்டிகுலர் சரௌண்டிங்கில். இப்போது நான் சொன்னேன்ல, ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பார்ட்மெண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சைனாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பார்ட்மெண்ட், ஒரு ஊரையே நகர்த்தி கொண்டாந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ க்ரௌடட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எவ்வளோ பேருக்கு அந்த பர்டிகுலர் ஸ்கூலில் அலோகேட் பண்ண முடியும்? முடியாது. அப்படிங்கும் போது சில பேருக்கு வந்து கிடைக்காம போகும் அட்மிஷன். அவங்கள மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வருஷத்தை வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. ஒரு சில பேர் வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணி கூட திருப்பி அவங்க குழந்தைய போடுவாங்க. திருப்பி கிண்டர் கார்டன்லேயே வந்து போட்டுட்டு திருப்பி வந்து அடுத்த வருஷமும் அப்ளை பண்ணிட்டு போய் போடுவாங்க. சில பேர் ஏன் வருஷம் வெயிட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் போடுவாங்க. இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் இருக்கும். இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து ஃபீஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ உங்கள் குழந்தைய ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து இங்கே ப்ரைமரியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து சிக்ஸ்த் கிரேட் வரையும் ப்ரைமரி அப்படிம்பாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் நான் படிக்கும் போது தான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் வரையும் தான் ப்ரைமரி, இங்கே ஃபர்ஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் வரையும் ப்ரைமரி அப்படிம்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் வரையும் வந்து ஃபீஸ் இல்லைங்க இங்கே. அதுக்கப்புறமும் ஃபீஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஏன் ஃபர்ஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் வரையும் இல்லைனா, இப்போ நம்ம ஊரில் எப்படி வந்து கட்டாய கல்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, மஸ்ட் உங்கள் குழந்தைய நீங்கள் போட்டே ஆகணும், மினிமமான லெவலாவது படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஊரில் இருக்குது தெரியுமா. அதே மாதிரி தான் இங்கேயும் சைனால. இப்போ சைனாலையும் கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. அது இப்போ கொண்டு வந்த ரூல் கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படி கட்டாய கல்வின்னு சொல்லி முன்னாடி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இங்கேயும் கொண்டாந்து மஸ்ட் உங்கள் குழந்தைய நீங்கள் ஸ்கூலில் போட்டே ஆகணும் அப்படின்றனால அந்த ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து சிக்ஸ்த் கிரேட் வரையும் வந்து ஃப்ரீ காஸ்ட் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். ஆனால் இப்போ இந்த அட்மிஷன் கிடைக்காம போகுது தெரியுமா, அவங்களாம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் போய் போடுவாங்க. அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து அந்த ப்ரைவேட் ஸ்கூலோட லெவலை பொறுத்து அந்த ஃபீஸ் வந்து முன்ன பின்ன மாறுபடும். நான் விசாரித்த வரையும் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டு எங்களுக்கு தெரியும், சைனீஸ் ஃப்ரெண்டு. அவங்க வந்து டீச்சராக இருக்காங்க, மிடில் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க, ப்ரைவேட் மிடில் ஸ்கூலில். அவங்க எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா, அந்த பசங்கள்லாம் வந்து வருஷத்துக்கு வந்து டென் தௌசண்ட் ஆரம்பி, அதாவது நம்ம காசுக்கு ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கிட்ட வரும், அவ்வளோ பே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது வந்து அவங்க நைன்த் கிரேடுக்கோ ஏதோ சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து நம்ம ரொம்ப ஃபர்ஸ்ட் கிரேட் செகண்ட் கிரேடுக்குலாம் எவ்வளோன்னு தெரியல, முன்ன பின்ன மாறும்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள். ஆனால் அதுக்கு நீங்கள் காசு கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து சிக்ஸ்த் கிரேட் வரையும் படிக்கிறானே, அவனுக்கு எதுக்குமே ஃபீஸ் இல்லையா? இப்போ நம்ம ஊர்லலாம் யூனிஃபார்ம்லாம் கொடுக்குறாங்க, சத்துணவுலாம் சாப்பாடுலாம் இருக்குது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் குழந்தைக்கு இங்கே என்ன மாதிரி கொடுக்குறாங்க சைனாலலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, புக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இதுவரை நாங்கள் புக்குக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு டேர்ம் இருக்குங்க. இப்போ எப்படின்னா September to January, yeah sorry September to January வரையும் இருக்கும். திருப்பி வந்து ஜான்வரி மிட்லேருந்து ஃபெப்ரவரி வரையும் லீவ் இருக்கும். திருப்பி மார்ச்சில் தொடங்கி ஜூன் எண்டு வரையும் இருக்கும். ரெண்டு டேர்மாக இருக்கும். அந்த ரெண்டு டேர்முக்குமே தனித்தனி புக்காக வந்து கொடுப்பாங்க. அந்த ரெண்டு டேர்முக்குமே ஃப்ரீயாக தாங்க புக் இது வரையும் கொடுத்துருக்காங்க. என் பையன் இப்போ தேர்ட் கிரேட் படிக்கிறான், ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. பட் யூனிஃபார்முக்கு வந்து நம்ம தான் பே பண்ணணும். யூனிஃபார்ம் இங்கே எப்படி அப்படின்னா வந்து வின்டருக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, ஆட்டம்க்கு ஒரு, இப்போ ரீசெண்டாக தான் ஆட்டம்க்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி சம்மருக்கு இருக்குது. இந்த யூனிஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். யூனிஃபார்ம் இங்கே இருக்குது. அதே மாதிரி இப்போது காலையில் அவன் வந்து ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக்லாம் போயிடுவான். எயிட் தேர்ட்டிக்கு அவனுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஈவினிங் அவன் வர்றதுக்கு வந்து அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிரும். அது ஏன் அப்படின்னா அவ்வளோ நேரம் கிளாஸ் நடக்குமா அப்படின்னா இங்கே சைனாவை பொறுத்தவரையும் அது எஸ்பெஷலி இப்போ நாங்கள் இருக்க செங்டு சிட்டியில் வந்து ரூல்ஸே என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா காலையில் அந்த எயிட் தேர்ட்டிலேருந்து மூணு மூன்றரை வரையும் தாங்க ஸ்கூல் டைமிங். ஆனால் நிறைய பேர் இங்கே ஒர்க்கிங், மதர் அண்ட் ஃபாதர் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறதுனால அவங்களால குழந்தைய வந்து பிக் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தினால என்ன பண்ணியிருக்காங்கன்னா கவர்மெண்ட்கிட்ட இருந்து அவங்க பேசி ஆஃப்டர் ஸ்கூல் டியூஷன் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது எப்படின்னா இப்போ மூன்றையோட கிளாஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஹோம் ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் சும்மா ப்ளே பண்ணுறது, அந்த மாதிரி ஆஃப்டர் ஸ்கூலுன்ற மாதிரி ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் வரையும் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேரண்ட்ஸும் அஞ்சரைக்கெலாம் இங்கே வந்து ஒர்க் டைமிங் முடிஞ்சிடும். ஸோ அதனால யாராவது ஒருத்தவங்க வந்து பிக் பண்ணிக்க முடியும் அப்படின்றனால அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னன்னா காலையிலே போயிடுறாங்கல்ல குழந்தைங்க, அவங்களுக்கு மத்தியான சாப்பாடு ஸ்கூலில் தான் வந்து கொடுப்பாங்க. இப்போ என் பையன்லாம் மத்தியான சாப்பாடு ஸ்கூலில் தான் சாப்பிடுவான். அதே மாதிரி இந்த ஆஃப்டர் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ஒரு டியூஷன் வச்சிருக்காங்க தெரியுமா, அதுவும் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடையாது. இப்போ இந்த காலையில் மத்தியான சாப்பாடும் இந்த ஆஃப்டர் ஸ்கூல் டியூஷன் ஒன்று வைக்கிறாங்க தெரியுமா, இது ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து மாதம் மாதம் பே பண்ணணும். நம்ம குழந்தை எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போயிருக்கானோ அதை கால்குலேட் பண்ணி ஃபுட்டுக்கும் ஆஃப்டர் ஸ்கூல் டியூஷனுக்கும் நம்ம மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஃபோனுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே குழந்தைய போடுறோம் தெரியுமா, அப்போவே ஒரு சில ஆப்ஸ்லாம் நம்மளை டவுன்லோட் பண்ண சொல்லிப்பாங்க. எதுக்குன்னா ஹோம்ஒர்க்ஸ்க்குலாம் ஆப்ஸ் இருக்குங்க. இப்போ என் பையனுக்கு அன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க், என்னென்ன சப்ஜெக்ட்ல ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்றது எனக்கு அந்த ஆப்பில் வந்து வந்துடும். நான் செக் பண்ணி அவனை பண்ணிக்க சொல்லலாம். அதே மாதிரி அன்னன்னைக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறாங்கன்றதும் அப்டேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல் ஃபீஸு, அந்த ஃபுட்டுக்கானது ஆஃப்டர் ஸ்கூல் ஃபீஸும் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜே வந்து வந்துடும். அதில் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்படியே வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the சிட்டியோ இல்லை என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்குறாங்க, டிபெண்ட்ஸ் அப்பான் ஸ்கூலை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து மாறும். அதுக்கு மாதம் மாதம் நம்ம பே பண்ணுற மாதிரி வந்து வரும். இந்த ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து சிக்ஸ்த் கிரேட் வரையும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணிடுறீங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் அப்படின்னா அது அந்த அந்த ஃபீஸெல்லாம் நினச்சி பார்த்தாலே தலை வந்து கிடு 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 கிடுன்னு சுத்துன்னா வச்சுக்கோங்களேன். நான் அதுக்கு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸே வந்து நான் போட்டிருப்பேன், வேணா அதோட லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸில் ஃபீஸ் வந்து ஜாஸ்தி. இப்போ இந்த ஆஃப்டர் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, இது வந்து கம்பல்சரியா எல்லா குழந்தைங்களையும் போட்டே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு ஒரு டேர்ம் நடக்குது தெரியுமா, ஒரு ஒரு டேர்ம் தொடங்கும் போதுமே வந்து பேரண்ட்ஸ்ட்ட வந்து கேட்பாங்க, உங்கள் குழந்தைக்கு வந்து ஆஃப்டர் ஸ்கூல் போடுறீங்களா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஆ ஓகே நாங்கள் அக்ரி பண்ணிக்கிறோம், நம்ம பேரண்ட் வந்து சைன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம குழந்தை வந்து அங்கே இருப்பாங்க, த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆஃப்டர் ஸ்கூலில் இருப்பாங்க, அதுக்கான ஃபீயும் நம்ம பே பண்ணணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து பிக் பண்ணிக்கிறோம் குழந்தைய, எங்கள் குழந்தைக்கு ஆஃப்டர் ஸ்கூல்லாம் தேவை கிடையாது அப்படி சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைய நார்மலாக ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கூட்டு வந்துக்கலாம். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் வந்து என் குழந்தைய ஆஃப்டர் ஸ்கூலில் போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சொல்லிலாம் கொடுத்தோம்னா ஃபுல்லாக ஃபுல் சைனீஸ் எங்களுக்கும் தெரியாது. சரி அவன் அங்கே இருந்தானா அவன் பண்ணிப்பானே அப்படின்ற மாதிரி நாங்கள் போட்டுட்டோம். ஆனால் எங்களோட ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஒரு சிட்டியில் இருக்காங்க. அவங்களோட குழந்தைய வந்து ஆஃப்டர் ஸ்கூல்லலாம் போடல, மூன்றைக்கெலாம் வந்து போய் கூட்டிகிட்டே வந்துருவாங்க. உட்காந்துட்டு வீட்டில் அவங்க வச்சுப்பாங்க. ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வேணான்னா கூட நீங்கள் விட்டுக்கலாம். First grade to sixth grade வரையும் சொன்னேன் தெரியுமா. இதில் எப்படி அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து போய் விட்டுட்டு போய் குழந்தைங்களை விடணும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் போய் பிக் பண்ணணும். பேரண்ட்ஸோ இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸோ இல்லை யாரோ உங்களுக்கு கார்டியன் மாதிரி இருக்காங்களோ அவங்க போனால் மட்டும்தான் குழந்தைங்களை வந்து ஸ்கூல்லேருந்தே வந்து விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ seventh grade to ninth grade வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து போர்டிங் சிஸ்டம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படி ஹாஸ்டலில் போய் ஸ்டே பண்ணுவாங்க, அந்த மாதிரி போர்டிங் சிஸ்டம் வந்து செவன்த்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இங்கே. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்களை வந்து வேற கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸில் கூட மிடில் ஸ்கூல்ஸில் கூட போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங் இல்லாமல் கூட போய் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அங்கேயும் வந்து ஃபீஸ் கிடையாது. இந்த போர்டிங்காக ஸ்டே பண்ணுறீங்க தெரியுமா, இப்போ நம்ம எப்படி ஃபுட்டுக்கும் ஆஃப்டர் ஸ்கூலுக்கும் இங்கே first grade to sixth grade pay பண்ணுறோம், அதே மாதிரி போர்டிங்கில் நம்ம போட போகிறோம். என் குழந்தை வந்து அங்கே இருக்க டாம்லேயே வந்து ஸ்டே பண்ணிக்கட்டும் அப்படின்னா அந்த டாம் ஃபீஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஃபுட்டும் அங்கே இப்போ மத்தியான சாப்பாடு இல்லாமல் காலை சாப்பாடு நைட் சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கான சார்ஜஸும் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எப்படி ஆஃப்டர் ஸ்கூல் பே பண்ணுறோம் அதே மாதிரி ஆஃப்டர் ஸ்கூலும் அங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டர்டே சண்டேஸில் அந்த குழந்தைங்களை போய் நீங்கள் போய் கூட்டிகிட்டு வந்துக்கலாம். திருப்பி மண்டே மார்னிங் அவங்க போய்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போர்டிங் சிஸ்டம் அங்கே இருக்கிறனால இந்த ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங் கணக்கு அதில் வராது. வேணும்னா நீங்கள் தள்ளி கூட சேர்த்துக்கலாம். இல்லை அந்த ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்களுக்கு ஒரு மிடில் ஸ்கூல் இருக்குது, அதிலே நாங்கள் போட்டுக்கிறோம்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு வந்து இதுதான் வந்து நைன்த் கிரேட் வரையும். நைன்த் கிரேடுக்கு அப்புறம் தான் உங்களோட குழந்தைங்க படிக்கிறத பொறுத்து தான் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றது வந்து டிசைட் ஆகும். என்னன்னா இப்போ நம்ம ஊரில் எப்படி இருந்து டென்த் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறோம், அதே மாதிரி இங்கே நைன்த்தில் வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதுவாங்கங்க. அந்த எக்ஸாமில் ஒரு குறிப்பிட்ட மார்க் வந்து வச்சுருப்பாங்க. ஓகே, இந்த லெவல் வரையும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு செவன் ஹண்ட்ரடுக்கு எழுதுறாங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், இங்கே இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கீழே குறைச்சி எடுத்துட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட லெவல் வரையும் வச்சிருப்பாங்க. அந்த பாஸ் மார்க்லேருந்து அந்த லெவல் வரையும் வச்சிருப்பாங்க. இப்போ பாஸ் மார்க் த்ரீ ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்க, ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க அட்மிஷன். அந்த four hundred to three fifty வரையும் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அட்மிஷன் கிடைக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அவங்களுக்கு எங்கே அலாட் பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் சொல்லுவாங்க, இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, அதில் தான் உங்கள் குழந்தைய போய் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நைன்த் கிரேடுக்கு அப்புறம் உங்கள் குழந்தையோட படிப்பை பொறுத்து, அவங்க எடுத்த மார்க்கை பொறுத்து தான் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்களா பே பண்ணலையா அப்படின்றது வந்து டிசைட் ஆகும். ஸோ இது எப்படி இது இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எங்களோட ஃபாரின் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்களோட பையன் வந்து நைன்த் கிரேடில் வந்து பாஸ் ஆகிட்டான். ஆனால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து வச்சிருக்க அந்த மார்க் இருக்குது தெரியுமா, அந்த மார்க்கை விட கொஞ்சம் கம்மி எடுத்துட்டான். ஸோ அதனால இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு சிட்டி ஒன்று இருக்குது, அங்கே இருக்க சிட்டியில் தான் அவனுக்கு அட்மிஷன் கிடச்சிச்சு. ஸோ அங்கே ஃபீஸ் அவங்க பே பண்ணி அங்கே வந்து அவன் வந்து படிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ டுவெல்த் கிரேடுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், இங்கே சைனாவை பொறுத்தவரையும் நீங்கள் டுவெல்த் கிரேடில் வந்து கவுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும். அது ஒன் ஆஃப் the வேர்ல்ட்லேயே இருக்க ஹார்டஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த கவுகா வந்து ஒரு மூணு நாள் கண்டினியூஸாக நடக்கும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் மார்க்ஸ், ஒரு குறிப்பிட்ட மார்க் வச்சு இவ்வளோ மார்க்கில் நீங்கள் இவ்வளோ ரேஞ்ச் எடுத்தாங்கன்னா தான் அடுத்து உங்களுக்கு யூனிவர்சிட்டிக்கே கிடைக்கும். நீங்கள் அந்த ரேஞ்சை விட்ட கம்மி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஊரில் இந்த டிப்ளமோ, ஐடிஐ ஐடிஐ இதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கோர்சஸில் போய் சேர்ந்துக்கலாம். இல்லை டீச்சிங் கோர்சஸ் இங்கேயே இருக்குது, அந்த மாதிரி சேர்ந்துக்கலாம். டிசைனர், அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கவுகாவ் அப்படின்னு சொல்லி சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு, இந்த கவுகாவ் எக்ஸாமில் எனக்கு தெரிஞ்சு செவன் ஃபிஃப்டிக்கு எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கவுகாவ் எக்ஸாம் வந்து. ஸோ அந்த செவன் ஃபிஃப்டியில் வந்து ஒரு குறிப்பு ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் வந்து ஒரு ஒரு லெவல் ஆஃப் மார்க் வச்சுருப்பாங்க. இப்போது இப்போ நான் படிக்கிற யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து அறுநூற்றி தொண்ணூறு மார்க்கும் என்னமோ எடுத்தால் தான் இங்கே அட்மிஷனே கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் ஒரு ஒரு லெவல் மார்க் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி ஓ ஓகே நான் இந்த யூனிவர்சிட்டியில் சேர்ந்துக்கலாம் அந்த யூனிவர்சிட்டி சேர்ந்துக்கலாம்னா சேர்ந்துக்க முடியாது. அதுவும் இதே மாதிரி தான் நீங்கள் எடுக்கிற மார்க்கை பொறுத்து தான் அந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைக்கும். அவங்க கட் ஆஃப் ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் வச்சிருக்க கட் ஆஃபை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னா யூனிவர்சிட்டிக்குள்ளே நீங்கள் நுழைய முடியாது. அதுக்கு பதில் தான் நீங்கள் டிப்ளமோ இந்த மாதிரி போய் வந்து சேர்ந்துக்க முடியும். ஸோ இப்போ இந்த யூனிவர்சிட்டிஸ்லேயே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வந்து வைப்பாங்க. இந்த கவுகாவ் எல்லாமே யூனிவர்சிட்டிஸும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. இதில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, இல்லை இந்த கவுகாவில் நீங்கள் அவுட்ஸ்டாண்டிங்காக மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இதுக்குமே கவர்மெண்ட்டில் வந்து scholarship லாம் இருக்குது. அவங்க உங்களோட ஃபுல் எஜுகேஷனையுமே வந்து scholarship இல் வந்து கவர் பண்ணிப்பாங்க. உங்களோட அண்டர் கிராஜுவேட்லேருந்து பிஜிலேருந்து நீங்கள் அடுத்து எவ்வளோ தூரத்துக்கு படிக்கிறீங்களோ உங்களோட படிப்பு நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து scholarship வந்து கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டே வந்து கொடுக்குறாங்க. நிறைய scholarship ஸ்கீம்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க கவர்மெண்ட் வந்து. ஸோ அதுலலாம் வந்து அந்த முதல் பட்டதாரி தலைமுறை பட்டதாரின்னு சொல்லுவாங்களே, இப்போ நம்ம ஊர்லலாம் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஸ்பெஷல் scholarships கன்செஷன்ஸ்லாம் ஏதோ இருக்குது. அதே மாதிரி இப்போ நான் ஸ்கூல் வந்து சொன்னேன் தெரியுமா, ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து சிக்ஸ்த் கிரேடில் இப்போ நான் வந்து என் பையனுக்கு ஸ்கூ சாப்பாடுலாம் ஃபீஸ் பே பண்ணுறோம் அப்படின்னு தெரியுமா. அப்புறம் அந்த மாதிரி யூனிஃபார்ம்க்குலாம் பே பண்ணுறோம்னு சொல்லிட்டு சில டைம்லாம் எங்களுக்கே வந்து நோட்டீஸ்லாம் வந்து வரும் ஸ்கூல்லேருந்து, ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்க, இதில் வந்து உங்களால் அந்த ஸ்கூல் ஃபீஸே உங்களோட வருமான லெவல் வச்சுருப்பாங்க தெரியுமா, என்ன சொல்கிறது, உங்களோட ஆண்டு வருமானம் வந்து இந்த லெவலுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா வந்து ஃபில் பண்ணுங்க, அந்த குழந்தைங்களுக்கு அந்த சாப்பாடுக்கான கன்செஷன் இருக்கும். அதே மாதிரி யூனிஃபார்முக்கு இருக்கும், இந்த ஆஃப்டர் ஸ்கூல் டியூஷனுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து கன்செஷன்லாம் வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்கங்க. இங்கேயுமே வந்து கஷ்டப்படுறவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல் என் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் நம்ம ஊரில் இருக்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அளவுக்கு வந்து எல்லாமே வந்து உள்ளே வந்து பண்ணுறாங்க. நான் கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்லலை, அந்த அளவுக்கு இங்கே எஜுகேஷன் வந்து இருக்குது. இங்கே என் பையனுக்குமே வந்து கிளாஸ் ரூமில் ப்ரொஜெக்டர்லாம் வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொஜெக்டரில் போர்டு என்னென்னமோங்க. அவனுக்கு இப்போவே க கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸஸ்லாம் வந்து இருக்குது. இப்போ அவன் தேர்ட் கிரேட் தான் படிக்கிறான். இப்போ புதுசாக ரூல்லாம் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏஐ வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கனால இப்போ வந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு ஏஐ வந்து ப்ரைமரிலேருந்தே தொடங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் அவனுக்கு வந்து எல்லா நாளுமே ஒரு ஒரு கிளாஸ் வந்து இருக்கும். நான்லாம் படிக்கையில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தான் இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் கிளாஸே வந்து இருக்கும். அதையும் நம்ம ஊரில் இருக்க மேத் டீச்சர், சயின்ஸ் டீச்சர் யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம ஃபிசிக்கல் எஜுகேஷன்ற ஃபோக்கஸே கிடையாது.
இங்கே வந்து கோல்டு மெடல்லாம் இவங்க வந்து ஒலிம்பிக்ஸ்லலாம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த சின்ன வயசுலேருந்தே இது பண்ணுறது தான் வச்சுக்கோங்களேன். இங்கே உள்ளேயே என் பையன் படிக்கிற ஸ்கூலில் வந்து பிங் பாங்லேருந்து பேஸ்கெட் பால்லேருந்து ஃபுட்பால்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து கோச்சிங் கொடுப்பாங்க அந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் கிளாஸில். அதில் எந்த குழந்தை நல்லா பண்ணுதோ அதை வந்து அந்த ஸ்கூலுக்குன்னு ஒரு டீம் வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த டீமில் தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் அவங்க ஸ்டேட்டு அந்த மாதிரி நேஷ்னல் லெவல் அந்த மாதிரி போய் தான் வந்து போகிறது. அதே மாதிரி ஸ்கூலில் வந்து மியூசிக் வந்து டீமும் வந்து வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்கங்க. இப்போ என் பையன்லாம் வந்து ஸ்கூலோட மியூசிக் டீமில் வந்து இருக்கான். ஸோ அந்த மாதிரி வந்து சின்ன குழந்தையிலே வந்து நல்லாவே அவங்கள வந்து கொண்டு வர்றாங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு அவங்க பயங்கரமாக வந்து பண்ணுறாங்க. ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்க மக்களுமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து போடுறதுக்கும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு கொடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்குறாங்க, என்விரான்மெண்ட் நல்லா இருக்குது, இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இருக்கிறாங்க. இங்கே இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து பயங்கரமாக நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ நம்ம ஊரில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து இது சொல்கிறீங்களா அப்படின்னும் சில பேருக்கு வந்து வரும். அவங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்ம ஊர்லேயுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப மெனக்கெட்டு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். ஏன் கேள்விப்பட்டேன்னு சொல்கிறேன்னா, நான் கிட்டத்தட்ட வந்து நம்ம ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே வந்து, நம்ம இருந்ததை கண்ணார பார்த்தோன்னா அதை பற்றி பேசலாம். கேள்விப்பட்டதை வச்சு தான் நான் சொல்கிறேன், நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் சைனாவில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா என் மனசாட்சி தொட்டு சொல்கிறேன், அந்த அளவுக்கு கிடையாது. பட் ட்ரை பண்ணுறாங்க, செய்ய வர்றாங்க. இந்த அளவுக்கு வந்து மக்கள் எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா என்னன்னா, இங்கே கவர்மெண்ட் என்ன பண்ணாலுமே ஓகே நம்மளோட நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலே வந்து ஒரு ட்ரஸ்ட் இருக்குங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இருக்கு. ஸோ அதனால தான் கவர்மெண்ட் என்ன ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்தாலுமே அதை முழுசாக வந்து அவங்க நம்புறாங்க. நம்புறனால தான் இந்த அளவுக்கு எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து போடுறதுக்கான ரீசன் நான் சொல்லுவேன். நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்லா இருக்குது, எஜுகேஷன் நல்லா கொடுக்குறாங்க, ப்ளஸ் ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. இப்போது நம்ம ஊர்லேயுமே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இப்போ நிறைய இதெல்லாம் கொண்டு வரேன்றாங்க. கொண்டு வந்தாலுமே மக்களும் வந்து ஓகே நம்ம கவர்மெண்ட், நம்ம ஊரில் இருக்க கவர்மெண்ட் வந்து கொண்டு வர்றாங்கப்பா, இதெல்லாம் செய்கிறாங்க, நம்ம குழந்தைங்களையும் போய் போடுவோம் கொள்ளுவோம் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் வந்து வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து நிறைய அட்மிஷன்லாம் போகும் அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து இங்கே இன்னொரு ஒரு எஜுகேஷன் நல்லா இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இங்கே இருக்க டீச்சர்ஸ்க்கு வந்து அசஸ்மெண்ட் வந்து நடக்குங்க, வருஷம் வருஷம் நடக்கும். அது இல்லாமல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் கேள்விப்பட்டது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அவங்களுக்கு வந்து அசஸ்மெண்ட் எக்ஸாம் நடக்குமா. அந்த எக்ஸாம் எழுதி அவங்க பாஸ் ஆனால் மட்டும்தான் திருப்பி ஃபர்தராக அவங்க வந்து கண்டினியூ பண்ண முடியுமா டீச்சராக. அதில் அசஸ்மெண்ட்டில் அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா அடுத்து டீச்சராக கண்டினியூ பண்ண முடியாதான். ஸோ அவங்க அந்த அவங்களோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நானே டீச்சராக இருக்கேன் அப்படின்னா நான் திருப்பி என்னோட நான் டீச்சராகவே இருக்கணும், நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் அந்த வேலையில் இருந்தால் தானே முடியும். அப்போ அந்த வேலையில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கை போட்டுகிட்டே இருப்பேன், அடுத்தடுத்து என்னன்னு சொல்லி நான் அதில் பண்ணிகிட்டே இருப்பேன் தெரியுமா. அதுதான் இங்கேயும் அந்த அசஸ்மெண்ட்டில் வந்து அவங்க ஒழுங்காக பண்ணணும், செய்யணும், வைக்கணும்னு அந்த ஒரு இதுலேயே அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஊர்லலாம் ஒரு வாட்டி நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அங்கங்கே அசஸ்மெண்ட்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு அசஸ்மெண்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ஆயிட்டீங்கன்னா இடையில அசஸ்மெண்ட்ஸ் இருக்கும், அடுத்து ஃபைனலாக நீங்கள் ரிட்டையர் ஆகிற வரையும் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு சில பேர்லாம் வந்து நல்லா நம்ம பண்ணணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்வம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அதான் நம்ம கவர்மெண்ட் டீச்சர் ஆகிட்டோமே, சம்பளம் மாதம் ஆனால் நமக்கு வருதே அப்படி சொல்லி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மேபி அசஸ்மெண்ட்ஸ் கொண்டாந்தாலும் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு கேள்வி என்ன வந்தது அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைய வந்து இங்கே நம்ம போட போகிறோமே ஃபாரின் கிட்ஸை, இப்போ ப்ரைமரி ஸ்கூலில் போடணும் அப்படின்னா அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போது அதுக்கு அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ என் பையன் வந்து கிண்டர் கார்டனில் இங்கே வந்துட்டான். ஸோ கிண்டர் கார்டனே இங்கே இருக்க சைனீஸ் என்விரான்மெண்ட்டில் தான் அவன் படித்தான். ஸோ ஆனால் அவனுக்கு அப்போவே சைனீஸ் பேச தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த என்விரான்மெண்ட்டில் இருந்தனால சைனீஸ் எப்படி இருப்பாங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி லிசன் பண்ணியிருக்கான், அவனுக்கு புரியும். ஆனால் பதிலுக்கு பேசுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவன் ஒன்ஸ் ப்ரைமரிக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்கே வந்து இப்போ எப்படி நம்ம ஊரில் பேசிக்காக ஆனா அவன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ, இங்கே இருக்க குழந்தைங்களுக்குமே பேச தெரியுமே தவிர அந்த குழந்தைங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. வேணும்னா இப்போ நம்ம ஊர்லாம் எப்படி நம்ம குழந்தைய வந்து கிண்டர் கார்டன் படிக்கும் போதே ஏபிசிடி சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் எழுதுறதுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ, அதே மாதிரி இங்கே இருக்க பேரண்ட்ஸும் அவங்க குழந்தைக்கு சைனீஸ் சொல்லிக் கொடுத்தால் ஒழிய அந்த குழந்தைங்களுக்கு வந்து சைனீஸ் எழுதலாம் தெரியாது. இப்போ நம்ம குழந்தை எப்படி ஃபஸ்ட் கிரேட்ல போய் புதுசாக சைனீஸ் எழுத படிக்க கற்றுக்குதோ அதே மாதிரி தான் சைனீஸ் குழந்தைங்களும் வந்து புதுசாக எழுத படிக்க கற்றுப்பாங்க. ஸோ நம்ம குழந்தைங்க அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னா, அந்த குழந்தைங்க பேசும், நம்ம குழந்தை பேசாது. இவ்வளோதான் என் குழந்தைக்கும் இங்கே இருக்க சைனீஸ் குழந்தைக்கும் வித்தியாசம் இருந்தது. ஸோ ஒன்ஸ் அவன் வந்து போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் மெது மெதுவாக அப்படி பேச ஆரம்பிச்சான். இப்போ அவன் தேர்ட் கிரேட்ல இருக்கான். அவன் வந்து இப்போ இருக்க லோக்கல் சைனீஸ் குழந்தை மாதிரி வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன் கற்றுக்கிறான், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சரௌண்டிங்லேயே அவன் இருக்கிறான். ஃபுல் அண்ட் ஃபுல் டீச் பண்ணுறதும் சைனீஸில் தான். ஆனால் கஷ்டப்படலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு அவன் ஃபஸ்ட் இயரில் வந்து ஃபஸ்ட் செமஸ்டர்லாம் ரொம்பவே அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னு கூட அவனுக்கு புரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இது பண்ணி குழந்தைங்க அந்த என்விரான்மெண்ட்லேயே இருக்கும்போது இம்ப்ரூவ் பண்ணிப்பாங்க. ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் கொஞ்சம் கஷ்டப்பட்டான், செகண்ட் செமஸ்டரில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனால் செகண்ட் இயர்லேருந்து செகண்ட் கிரேட்லேருந்து அவன் அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ உங்கள் குழந்தையும் அந்த ஃபர்ஸ்ட் கிரேடில் போடுற லெவலுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு சைனீஸ் லாங்குவேஜ் அவங்க ஆல்ரெடி பேசியிருக்கணுமா அப்படின்னா அந்த லாங்குவேஜோட இதெல்லாம் தேவையே கிடையாது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவனை நீங்கள் போடலாம். ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்தே அந்த குழந்தை வந்து ப கற்றுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை உங்கள் குழந்தை வந்து இங்கே ஃபர்ஸ்ட் கிரேட் எத்தனை வயசு அப்படின்னா ஆறு முடிஞ்சிருக்கணும் கம்பல்சரி. அப்போ தான் ஃபர்ஸ்ட் கிரேடுக்கு வந்து இங்கே அட்மிஷன் கொடுப்பாங்க. ஆறு முடிகிறதுக்கு ஒரு மாதம் இருந்தால் கூட உங்களுக்கு கிடைக்காதுங்க அட்மிஷன். அது வந்து கம்பல்சரி. நாங்கள் அப்ளை பண்ணுறோம் தெரியுமா கவர்மெண்ட்டில், அப்போவே அந்த டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து அந்த குழந்தைக்கு ஆறு வயசு முடிஞ்சிருந்தால் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் கிரேடில் அட்மிஷனே கொடுப்பாங்க. ஸோ உங்கள் குழந்தை வந்து ஆறு வயசு முடிஞ்சிருச்சு இல்லை ஏழு வயசு முடிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் கிரேடில் வந்து நான் போட போகிறேன் அப்படின்னா லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கற்றுக்க ஆரம்பிச்சிரும். ஒன்ஸ் நீங்கள் அட்மிஷன் போட்டுட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன வார்த்தைகள் சின்ன சின்ன வார்த்தைகள் கொஞ்சம் சைனீஸில் வந்து டிரான்ஸ்லேஷன் ஆப்பை பார்த்தோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுனாவோ குழந்தைக்கு நீங்கள் சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பாங்க. அப்புறம் அவங்களே அப்படி அப்படியே பிக்கப் பண்ணிப்பாங்க. இப்போ உங்கள் குழந்தை வந்து தேர்ட் கிரேட் வரையும் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை செகண்ட் கிரேட் வரையும் படிச்சுட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் சைனா வரோம், அதுக்கப்புறம் போட போகிறோம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா அது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னன்னா ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து தேர்ட் கிரேடு வரையுமே வந்து இந்த குழந்தைங்களுக்கு அந்த லெட்டர்ஸ் கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. So all of the sudden உங்கள் குழந்தை இடையில வரும்போது அவங்களுக்கு அந்த பேசிக்கே இருக்காது. இடையில பூரும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ கஷ்டமாக இருக்கும்னா அப்போ படிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேர் எடுத்து இடையில வந்து டியூஷன் சென்டர்ஸ், இந்த ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கே போட்டு அவங்களோட அந்த பேசிக்கெல்லாம் கற்றுக்க வச்சுட்டு கோப்ப பண்ண வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க தானே, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அப்படி வந்துருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் நீங்களும் உங்கள் சைட்லேருந்து போடணும், குழந்தையும் உங்கள் அவங்க சைட்லேருந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும், போட்டு வந்து கற்றுக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவேன்னா, கிண்டர் கார்டன் லெவல்லையோ இல்லை ஃபர்ஸ்ட் கிரேட்லேயோ நீங்கள் கொண்டு வந்து போடுறீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் கொண்டு வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போட வரீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி அந்த இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, அந்த லோக்கல் எஜுகேஷன் பீரோ வந்து டிசைட் பண்ணணும் அட்மிஷன் கொடுக்குறதா இல்லையானு. ஏன்னா அவங்க சில க்ரைட்டீரியாலாம் வச்சுருப்பாங்க, இது இது தெரிஞ்சிருக்கணும், இத்தனை வயசு வரையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க உங்களுக்கு அட்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் கேர் போட்டு டியூஷன் சென்டர் போட்டு கேட்டு குழந்தைங்களை அப்படி கொண்டு வந்துடலாம். அவங்க கொடுக்கல அப்படின்னா வந்து கிடையாது. ஸோ அவங்க கையிலையும் வந்து டெசிஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஓரளவுக்கு அட்மிஷன்லேருந்து என்னென்னு ஃபுல் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒருத்தவங்களை வந்து நீங்கள் சைனாவில் வந்து குழந்தைங்க போட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சைனாவில் வந்து வேலை பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.